போய் டைவர்ட்ஸ் போகிறாங்க. எவ்வளவோ இருக்கு சாதிச்சிருந்தாலும் ஒரு பக்கம் பெண்களுடைய கிராஃப் அப்படி ஏறிக்கிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த கொடுமைகள் நிறைய கேள்விப்படுறோம். வரதட்சணை கொடுமை நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக பாலியல் கொடுமை. இப்போ நம்ம பக்கம் வந்து குழந்தைகள் திருமணம் இல்லைனாலும் அந்த மலையை ஒட்டிய கிராமங்கள்ல எல்லாம் நிறைய இருக்குது, நியூஸில் பார்க்குறோம். அதெல்லாம் வந்து நம்ம பிரச்சனையை எதிர்கொள்ளணும், நம்ம அதெல்லாம் கடந்து போகணும். அதை நம்ம தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா கல்வி ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து பெண்கள்லாம் கம்பல்சரி படிக்க முடியல, கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் கஷ்டம், அதெல்லாம் இப்போதைக்கு சான்ஸே இல்லை. எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் முன்னேறி நம்ம வந்து வரணும், நம்ம தைரியமாக இருக்கணும். இன்னைக்கு வந்து இத்தனை சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சம உரிமை வரணும் அப்படின்னா நம்ம வந்து நீங்கள் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்து ஒரு பெரிய அதிகாரத்துல இருந்து செய்ய சொன்னால் செய்யலாம். நம்ம சாதாரணமாக இருக்கிறத விட ஒரு பதவியில் இருந்தால் முடியும். அதுக்கு வந்து படிப்பு அது மட்டும்தான் இப்போதைக்கு. நல்லா படிக்கணும், கல்வி ரொம்ப முக்கியம். நான் அப்போதைக்கு தெரியல, இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய வழி இருக்குது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நம்ம அதை இந்த இது அவங்க ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க, இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு நம்ம அதை ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேறி போகிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் படிக்கணும், வாழ்க்கை கல்வியும் படிக்கணும். படிப்பு ரொம்ப முக்கியம். மேடம் தெளிவாக சொன்னாங்க. இன்றைய பொழுது நல்லா இருந்தது. ரொம்ப thank you madam. Thank you.